ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கம கமன்னு திண்டுக்கல் ஸ்டைலில் சீரக சம்பா ரைஸை யூஸ் பண்ணி சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா 1 கிலோவில் சீரக சம்பா அரிசியும் 1 கிலோ சிக்கனும் எடுத்திருக்கேன். இந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் எடுத்ததும் நம்ம ஒரே ஒரு மசாலாவை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி, அந்த 2 கைப்பிடி ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 கிராம்பு, 10 ஏலக்காய், அடுத்ததாக பட்டை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பட்டை தான் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நிறையா பேர் பார்த்திங்கன்னா அந்த சுருள் பட்டை வாங்குவாங்க பார்த்திங்களா, அப்படின்னா மெலிசாக இருக்கும். அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டையை வாங்கி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 5 துண்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு 5 துண்டு பட்டை. இந்த அளவுக்கு பட்டை எடுத்தால் போதும், இதுக்கு மேலே எடுத்துடக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு நாம் எடுக்கிற ஒரே ஒரு மசாலா பார்த்திங்கன்னா இந்த மசாலா மட்டும்தான். இந்த சின்ன வெங்காயத்தோட இதை மூணுத்தையும் சேர்த்திட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம இந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை தனியாக அரைச்சா அரைப்படாது. அதனால் வெங்காயத்தோடவே சேர்த்திட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் எடுத்ததும் நல்லா இந்த 1 கிலோ அரிசியும் சிக்கனும் சேர்ந்து 1 கிலோ பிடிக்கிற மாதிரி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50 ml நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா தான் பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி நல்லா பர்ஃபெக்டாக வரும். குக்கரில் செய்யும்போது நீங்கள் எவ்வளோ தான் நல்லா செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம வச்சு செய்கிற மாதிரி வராது. அடுத்ததாக எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 200 ml எண்ணெயை நம்ம இதில் ஊற்றிக்க போகிறோம். டோட்டலாக இந்த குக்கிங் ஆயில் ப்ளஸ் வந்து நெய் ரெண்டையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா 250 ml எண்ணெய் நமக்கு அந்த கேல்குலேஷன் வரணும். 50 ml பார்த்திங்கன்னா நெய், 200 ml பார்த்திங்கன்னா குக்கிங் ஆயில். டோட்டலாக வந்து 250 ml. 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா இந்த 250 ml வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இந்த எண்ணெயில் நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ சொல்கிற இந்த அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணிக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு, உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியலனா குழம்பு கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி ஃபுல்லாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிடணும் 1 கிலோ பிரியாணிக்கு. அடுத்ததாக சின்ன வெங்காயத்தோட நம்ம இந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு அந்த ஸ்டார், அதுக்கப்புறமா வந்து சோம்பு இந்த மாதிரிலாம் சேர்த்து அரைப்பாங்க. அந்த மாதிரிலாம் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரியாணியோட அந்த ஒரு நேச்சுரல் அந்த பிரியாணி ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்காது. அந்த பாய் வீட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. வெறும் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இது 3 போட்டால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பாய் வீட்டு பிரியாணிக்கான அந்த ஒரு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் உங்களுக்கு வரும். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுறலாம்.
அடுத்ததாக கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். புதினாவும் மல்லித்தழையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா நம்ம இதில் கிளறிடலாம். அடுத்ததாக பச்சை மிளகா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாவை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 4 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு இந்த மசாலாவில் வேக விட்டுடலாம். அடுத்ததாக 1 கிலோ சிக்கனை பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டி வாங்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்து அப்படியே அள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு கடைசியாக ஒரே ஒரு தடவை மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் பார்த்திங்கன்னா அரிசி வெந்ததுக்கப்புறம் உப்பு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு தயிர். உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த 10 ரூபா பேக்கெட் வரும் இல்லையா தயிர் பேக்கெட், அதில் அந்த ஒரு பேக்கெட் தயிரை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சிக்கலாம். லெமன் வந்துட்டு நார்மல் சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு லெமனை அப்படியே நீங்கள் புழிஞ்சிக்கலாம். இல்லை பெரிய சைஸில் இருக்குது அப்படின்னா ஒரு பாதி லெமனை புழிஞ்சிக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட நம்ம சிக்கனை கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனோட அந்த மசாலா நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சதுமே அந்த அரிசியை பார்த்திங்கன்னா கழுவிட்டு அப்படியே தண்ணியில் ஊற விட்டுறணும். இப்போது நம்ம இதில் இந்த மசாலாவில் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரிசியை என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு வடிகட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிடணும். அப்போ அந்த தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊறுறதுக்காக அரிசி மேலே போட்டோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வடிகட்டிடும். அப்படி இல்லாமல் நம்ம அப்படியே நம்ம அரிசி எடுத்து போடும்போது என்ன ஆகும்னா அந்த ரைஸோடு இருக்கிற அந்த தண்ணியும் சேர்ந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் ஆகும்போது நமக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிரும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் வந்து குழையிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால இப்போ இந்த நம்ம மசாலாவில் தண்ணி ஊற்றுனதுமே அந்த ரைஸை என்ன பண்ணணும்னா வடிகட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். அதே மாதிரி இங்கே நம்ம தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். 2 கிளாஸ் அந்த அளவுக்குலாம் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நான் ஜல்லடை மாதிரி இருக்கிற அந்த பாத்திரத்தில் நான் அரிசியை கொட்டி வச்சுட்டேன். ஸோ அந்த தண்ணி ஃபுல்லாக எனக்கு ட்ரைன் ஆயிடுச்சு. இப்போ இந்த அரிசியை இந்த தண்ணியில் நம்ம கொட்டிடலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுறலாம். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா அது ஈஸியாக நமக்கு வந்து ஓவர் குக் ஆகி களி மாதிரி ஆயிரும். அதே நம்ம கரெக்டான பதத்தில் தண்ணியை நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு வத்துறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நான் போட்ட உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். மேபி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பிரியாணி பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணும்போது உப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் அது பார்த்திங்கன்னா அதிகமாகலாம் இருக்காதுங்க. உங்களுக்கு ரைஸ் எல்லாம் குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த தடவை இந்த மாதிரி பாருங்கள், ஒரே ஒரு தடவை கிளறிட்டு மூடி போட்டுட்டு ஒரு தவா வச்சு நம்ம லோ ஃப்ளேமில் அப்படியே இதை தம்முக்கு விட்டுறலாம். அப்படியே ஒரு லோ ஃப்ளேம்லேயே இது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த ரைஸ் எல்லாம் கரெக்டாக நமக்கு அப்படியே குக் ஆயிடுச்சு. இப்போது அப்படியே மெதுவாக ஒரு சைட்லேருந்து கிளறி பார்க்கலாம். பாருங்கள், எல்லா ரைஸுமே ஈவனாக நமக்கு குக் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.